வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம கலந்துரையாட போகிறது இலங்கையில் சட்டத்துறை பயில்றதுக்கான, அதாவது ஆஃப்டர் ஏ லெவல் ஒரு மாணவன் சட்டத்துறை பயில்றதுக்கான அடிப்படை தகமைகள். அரச பல்கலைக்கழகங்களினூடாக இந்த சட்டத்துறையை தொடர்றதுக்கு பிரதானமாக இலங்கையில் அரச பல்கலைக்கழகங்கள் 3 நாள இந்த சட்ட கற்கை நெறி வழங்கப்படுது. அதில் கொழும்பு பல்கலைக்கழகம், யாழ்ப்பாண பல்கலைக்கழகம், பேராதனை பல்கலைக்கழகம், இந்த மூன்றுலையும் அடிப்படை சட்டக்கல்வி வழங்கப்படுது. இந்த சட்டக்கல்வியை தொடர்றதுக்கான அடிப்படை தகமைகளை நோக்கும்போது சாதாரண தரம், உயர்தரம் இந்த ரெண்டு சந்தர்ப்பத்திலையும் ஒரு மாணவன் எவ்வாறான தகமையை பூர்த்தி செய்ய வேணும் அப்படின்றத இந்த காணொலியில் கலந்துரையாட போகிறோம். சாதாரண தரத்தை எடுத்துக்கொண்டால் சாதாரண தரத்தில் ஆங்கில பாடம் தான் முக்கியமான ஒரு விடயமாக கருத்தில் கொள்ளப்படுது. இந்த ஆங்கில பாடத்தில் சாதாரண தரத்தில் சி சித்தி எதிர்பார்க்கப்படுது இந்த சட்டத்துறைக்கான அடிப்படை தகமையாக. அவ்வாறு இந்த ஆங்கில பாடத்தில் சி சித்தி பெறாத சந்தர்ப்பத்தில் உயர்தரத்தில் ஆங்கில பாடத்தில் எஸ் சித்தி எதிர்பார்க்கப்படுது அடிப்படை தகமை. அப்போ முதலாவது அடிப்படையாக காணப்படுறது ஆங்கிலம். இந்த ஆங்கில பாடத்தில் சாதாரண தரத்தில் சி சித்தி அல்லது உயர்தரத்தில் எஸ் சித்தி அடிப்படை தகமையாக காணப்படுது. இதனை அடுத்து நம்ம இந்த எவ்வாறான பாடங்களை தெரிவு செஞ்சால் இந்த சட்டத்துறைக்கான அடிப்படை தகமையாக இருக்கும், எவ்வாறான பாடங்களை தெரிவு செய்வதன் மூலம் இந்த சட்டத்துறைக்கான அப்ளை பண்ணுறதுக்கான அனுமதி மறுக்கப்படும் அப்படின்ற தொடர்பான விரிவான தகவலை நம்ம பார்க்கலாம். இதில் முதலாவது நம்ம பார்க்கணும் என்னென்ன துறை சார்ந்தவங்க, அதாவது உயர்தரத்தில் என்னென்ன துறையை தெரிவு செஞ்சவங்க இந்த சட்டத்துறைக்கு அடிப்படை தகமையை பூர்த்தி செஞ்சவங்களா இருப்பாங்க. அதாவது என்னென்ன பாடங்களை தெரிவு செஞ்சவங்க, என்னென்ன துறையில் கல்வி பயின்றவங்க இந்த சட்டத்துறைக்கு அப்ளை பண்ணலாம் அப்படின்றத. இதில் முதலாவது கலைப்பிரிவு. இந்த கலைப்பிரிவு எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். கலைப்பிரிவில் படிக்கிறவங்க இந்த சட்டத்துறைக்கு அப்ளை பண்ணலாம். மற்றது இந்த வணிக பிரிவு மாணவர்களும் இந்த சட்டத்துறைக்கு அப்ளை பண்ணலாம். மற்றது விஞ்ஞான பிரிவு, கணித பிரிவு மாணவர்கள், இந்த 4 பிரிவு மாணவர்களும் அடிப்படையாக இந்த சட்டத்தை பயில்றதுக்கான அனுமதியை பெற்றவங்களாக இருப்பாங்க, அடிப்படை தகமையை பூர்த்தி செய்தவங்களாக இருப்பாங்க. இதில் சில விடயங்கள் காணப்படுது. இந்த கலைப்பிரிவை எடுத்துக்கிட்டோம்னா இந்த கலைப்பிரிவில் சில பாடங்களை தெரிவு செய்யும் போது இந்த சட்ட கற்கை நெறிக்கான அடிப்படை தகமையை பூர்த்தி செய்யாதவங்களாக மாறுறாங்க. சில பாடங்களை தெரிவு செய்கிற போது இந்த அப்ளிகேஷன் போடுற நேரம் சிக்கலை ஏற்படுத்தக்கூடியதாக காணப்படுது. இது அவ்வாறான பாடங்கள் என்னென்ன, எவ்வாறான பாடங்களை தெரிவு செய்யும் போது நம்ம இந்த கலைப்பீடத்தில் கல்வி கற்று இந்த சட்டத்துறைக்கு தெரிவாகலாம் அப்படின்றத நம்ம நோக்கலாம். இந்த கலைப்பீடத்தில் கல்வி கற்று சட்டத்துறைக்கு தெரிவாகும் போது இந்த மனைப்பொருளியல் மற்றும் சங்கீதம், நடனம், சித்திரம் போன்ற பாடங்களை தெரிவு செய்யும் போது இந்த சட்டத்துறை பயில்றதுக்கான வாய்ப்பு இழக்கப்படக்கூடியதாக காணப்படும். அடுத்து இதில் நம்ம என்னென்ன பாடங்களை தெரிவு செய்யலாம் என்பது தொடர்பான பட்டியலை நம்ம இந்த அருகில் இருக்க பட்டியலில் நோக்கலாம். அடுத்து இந்த வணிக பிரிவு மாணவர்களை எடுத்துக்கிட்டோம்னா, வணிக பிரிவு தற்காலத்தில் அதிகமாக முகாமைத்துவத்தையே, இந்த முகாமைத்துவ கற்கை நெறியே அதிகமாக தெரிவு செய்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதிகமான இடத்துல ப்ரொமோட் பண்ணுறது இந்த முகாமைத்துவ கற்கை நெறியாக தான் காணப்படுது. ஆனால் இந்த வணிகத்துறை மாணவர்களும் இந்த சட்டத்துறைக்கான அனுமதியை பெற்றிருக்காங்க. வணிகத்துறையில் கல்வி கற்கிறவங்க, அதாவது கொமர்ஸ், ஏ லெவல் கொமர்ஸ் எடுக்கிற ஒரு ஆள் இந்த சட்டத்துறையை தெரிவு செய்யலாம், கட்டாயம் தெரிவு செய்யக்கூடியதாக காணப்படும். அதாவது வணிகத்துறையில் காணப்படுற அக்கௌண்ட்ஸ், எக்கனாமிக், பிஸ்னஸ் மற்றும் அந்த இதில் 3 பாடத்தில் ஏதாச்சும் ஒரு பாடத்தை விட்டுட்டு ஐடி எடுக்கிறவங்க அல்லது வணிக புள்ளி விவரவியல் எடுக்கிறவங்க, தகவல் தொடர்பு தொழில்நுட்பம் அல்லது வணிக புள்ளி விவரவியல் எடுக்கிறவங்க கட்டாயம் இந்த சட்டத்துறையை தெரிவு செய்யக்கூடியதுக்கான வாய்ப்பு அவங்களுக்கும் இருக்குது. இந்த வணிகத்துறை அப்போ காணப்படுற இந்த 5 பாடங்களில் எது 3 தெரிவு செஞ்சாலும் இந்த சட்டத்துறை பயில்றதுக்கான வாய்ப்பு அவங்களுக்கு கட்டாயம் வழங்கப்படக்கூடியதாக காணப்படுது. இதில் சாதாரணமாக இலங்கையில் எவ்வாறான சித்திகளை பெற்றவங்களுக்கு இந்த சட்டத்துறை கிடைக்கப்படுது, வருடத்துக்கு எவ்வாறான எண்ணிக்கையில் இந்த சட்டத்துறை மாணவர்களை எடுக்கிறாங்க, உள்வாங்குறாங்க அப்படின்றத பார்க்கலாம். இப்போ 2023ஆம் ஆண்டு, அதாவது 2022-23, இந்த 2022 ஏ லெவல் பேட்சில் பார்த்தோம்னா 495 பேர் உத்தேச அனுமதியாக காணப்படுது இந்த சட்டத்துறை. அதாவது இந்த சட்டத்துறைக்கு எடுக்கிற மாணவர்களின் எண்ணிக்கை 495. இந்த 3 பல்கலைக்கழகம், கொழும்பு, யாழ்ப்பாணம், பேராதனை, இந்த 3 பல்கலைக்கழகங்களையும் சட்டத்துறைக்கு எடுக்கிற மாணவர்கள் எண்ணிக்கை 495. இது உத்தேச அனுமதியாக காணப்படுது. மற்றும் இந்த பல்கலைக்கழகங்களில் கொழும்பு பல்கலைக்கழகத்தில் இந்த ஒரு பீடமாகவும், அதாவது இந்த சட்டம் வந்து ஒரு தனியான ஒரு பீடம் ஃபேக்கல்ட்டியாகவும் காணப்படுது, லோ ஃபேக்கல்ட்டியாகவும். பேராதனை மற்றும் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் இந்த சட்ட கற்கை நெறியானது ஒரு டிபார்ட்மெண்ட்டாக காணப்படுது, லோ டிபார்ட்மெண்ட், டிபார்ட்மெண்ட் ஆஃப் லோன்னு காணப்படுது. இதன் அடிப்படையில் இந்த தமிழ் மாணவர்கள் என்று நோக்கும்போது இந்த சட்டத்துறையை கற்கை நெறியை தெரிவு செய்கிற மாணவர்களின் எண்ணிக்கை மொத்த இலங்கையில் நோக்கும்போது ஒரு சிறிய அளவாக தான் காணப்படுது. இது ஒரு பாரிய மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு துறை, ஒரு நாட்டில் ஒரு பாரிய மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய துறை இந்த சட்டம். இந்த சட்டம் என்பது இந்த அடிப்படையாக நம்ம கோர்ட்டு கேஸ் போடுறது, அதனால பிரச்சனைகள் ஏற்படக்கூடும் அப்படின்னு என்ற கருத்தின் அடிப்படையில் கோர்ட்டுக்கு போனால் தான் இந்த சட்டம் படிக்கிறது கோர்ட்டுக்கு போகிறதுக்காக மட்டும்தான் அப்படின்ற ஒரு கருத்து இருக்குது. அதனால சமூகத்தில் பிரச்சனைகள் ஏற்படும், நம்மளுக்கு ஒரு பர்சனல் லைஃப் பாதிக்கப்படும் அப்படின்ற ஒரு ஒப்பீனியன் இருக்குது மக்கள் மத்தியில். இந்த ஒப்பீனியன்னால் இந்த சட்டத்துறையை தெரிவு செய்கிறது அதிக ஒரு குறைவாகவே காணப்படுது. இந்த சட்டத்துறைக்கு ஒரு ஆள் அப்ளை பண்ணுறாங்கன்னு சொன்னால் இப்போ அதை விட நீங்கள் ஒரு பீஸ்ஃபுல்லான ஒரு லைஃப் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து வேறு துறைகளுக்கு, அதாவது ஒரு வணிகத்துறை எடுத்த மாணவன் ஒரு சட்டத்துறைக்கு அப்ளை பண்ணும்போது சொல்கிறாங்க என்னது ஒரு பீஸ்ஃபுல்லான ஒரு லைஃப் ஒன்று வேணுமா, இப்போ அதை விட ஒரு பேங்க் அப்ளை பண்ணி ஒரு பேங்க் மேனேஜர் ஆகிடலாம் அப்படின்றது. இப்போ இதை விட இந்த சட்டத்துறையில் இது வந்து சரியாக, அதுவும் ஒரு நல்ல ஒரு வேலை தான், அதுவும் ஒரு சரியான ஒரு துறை தான். ஆனால் இந்த துறையில் நோக்கும்போது இது வந்து கோர்ட்டுக்கு போயிட்டு இப்போ அதில் எந்த நேரம் பீஸ்ஃபுல் இல்லாத ஒரு லைஃபாக இருக்கும் அப்படின்றது உறுதி இல்லை.
அதை தாண்டி இந்த சட்டத்துறையில் வேறு தொழில் வாய்ப்புகளும் காணப்படுது. இந்த கோர்ட்டுக்கு போகிறத தவிர வேறு தொழில் வாய்ப்புகளும் அதிகமாக காணப்படுது. இந்த எல்எல்பி டிகிரியை வச்சுக்கிட்டு வேறு தொழில் வாய்ப்புகளையும் மேற்கொள்ளலாம். இந்த அரசு முகாமைத்துவ துறைகள்லையும் நம்ம ஈடுபடக்கூடியதாக இருக்கும். அதோட ஒரு மனிதன் அடிப்படை உரிமைகளை வென்றெடுக்கிறதுக்கும், ஒரு சமூகம் அடிப்படை உரிமைகளை வென்றெடுக்கிறதுக்கும் இந்த சட்ட கற்கை நெறி வந்து ஒரு அடிப்படை தேவையாக காணப்படும். இதன் அடிப்படையில் இலங்கையில் சிறுபான்மை இனத்தவர்களுக்கு அடிப்படை உரிமைகளை வென்றெடுக்கிறதுக்கு இந்த சட்ட கற்கை நெறி ஒரு அடிப்படை அம்சமாக அமையும். இதன் அடிப்படையில் ஏ லெவல் செய்கிற மாணவர்கள் இந்த சட்ட கற்கை நெறியை தெரிவு செய்கிறது பொருத்தமாகவும் காணப்படும். இந்த சட்ட கற்கை நெறி தொடர்பான மேலும் விளக்கங்களை எதிர்வரும் காணொளிகளில் கண்டுகளிக்கலாம். நன்றி, வணக்கம்.